Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் எழுபத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு அறுபத்தி ஏழு.
வணக்கம், இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் தேவா மதன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜெனீவா வாக்கெடுப்பில் பல முக்கிய முன்மொழிவுகள் தோல்வி. சுவிஸில் மின்னணு அடையாள அட்டைகளுக்கு அனுமதி. வெளியான வாக்கெடுப்பு முடிவுகள். இத்தாலி எல்பா தீவில் சுவிஸ் சிறுவனுக்கு கடுமையான விபத்து.
கமல் ஆயுர்வேதா சிகிச்சை நிலையம், சுவிட்சர்லாந்தில் பதினைந்து வருடகால சேவை. அனைத்து உடல் உபாதைகளுக்குமான சிகிச்சை கேரள ஆயுர்வேத முறைப்படி மேற்கொள்ளப்படுகிறது.
சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்பீடு மூலம் செலுத்தும் வசதி உண்டு.
இப்பொழுதே அழையுங்கள். கமல் ஆயுர்வேதா சிகிச்சை நிலையம், சூரிச் மற்றும் பாசல் நகரில்.
சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர் இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
சுழியம் எழுபத்தொன்பது நூற்று ஆறு சுழியம் ஆறு சுழியம் ஆறு அல்லது சுழியம் நாற்பத்து நான்கு அறுநூற்று அறுபத்தாறு சுழியம் ஏழு சுழியம் ஏழு.
தொடர்பென விரிவான செய்திகள். சுவிஸின் ஜெனீவாவில் நடந்த வாக்கெடுப்பில் பல முக்கிய முன்மொழிவுகள் நிராகரிக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் மக்கள் கட்சி முன்வைத்த காவல்துறையினருக்கு குற்றவியல் விசாரணைகளிடமிருந்து சட்ட ரீதியான பாதுகாப்பு வழங்கும் முயற்சி அறுபத்தி ஏழு சதவிகித வாக்குகளினால் மறுக்கப்பட்டுள்ளது. இந்த முன்மொழிவு ஏற்கப்பட்டிருந்தால் பாராளுமன்றத்தின் ஒப்புதலின்றி போலீசார் மீது விசாரணை நடத்த முடியாத நிலை உருவாகியிருக்கும். இதனிடையே வீட்டு வசதி தொடர்பான முன்மொழிவுக்கு வலுவான ஆதரவு கிடைத்துள்ளது. கூட்டுறவு வீடுகளின் எண்ணிக்கையை இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் இரட்டிப்பாக்கும் நோக்கத்துடன் வந்த திட்டத்திற்கு அறுபது சதவீத மக்கள் ஒப்புதல் அளித்துள்ளனர். பசுமை கட்சி முன்வைத்த நடைபாதை தொடர்பான முயற்சி தோல்வியடைந்துள்ளது. ஐம்பத்தி ஏழு சதவீத வாக்காளர்கள் இதனை நிராகரித்துள்ளனர். இதற்கு பதிலாக பாராளுமன்றம் முன்வைத்த எளிய மாற்று முன்மொழிவு அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் நிதி பற்றாக்குறையின் போது மாநில செலவுகளை கடுமையாக கட்டுப்படுத்தும் நோக்கில் கொண்டுவரப்பட்ட இரண்டு கோர்செட் சட்டங்களும் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் நிராகரிக்கப்பட்டுள்ளது. இடதுசாரி கட்சிகளின் முன்னிலையிலிருந்த எதிர்ப்பு பிரச்சாரங்கள் இங்கு வெற்றி பெற்றுள்ளன. இந்த வாக்கெடுப்பின் முடிவுகள் ஜெனீவா மக்கள் அரசு செலவு கட்டுப்பாடுகளுக்கு எதிரான மனநிலையையும் மலிவான வீட்டு வசதியை விரும்பும் பொதுமக்களின் எதிர்பார்ப்பையும் தெளிவாக காட்டுவதாக கருதப்படுகிறது.
இத்தாலியின் எல்பா தீவில் விடுமுறையில் இருந்த சுவிஸ் நாட்டைச் சேர்ந்த மூன்று வயது சிறுவன் கடுமையான விபத்தில் சிக்கி இடது கையிலுள்ள ஒரு விரலை இழந்துள்ளார். விபத்து எப்படி சம்பவித்தது என்பது இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை என இத்தாலிய செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு உடனடியாக நூற்றி பதினெட்டு அவசர உதவி குழுவினர் விரைந்தனர். நிலைமை கவலைக்கிடமாக இருந்ததினால் ஹெலிகாப்டர் ஆம்புலன்ஸ் மூலம் போகேசோ பயன்படுத்தி குழந்தை விரைவாக பிளாரன்ஸ் நகரிலுள்ள மேயர் சிறுவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு மருத்துவர்கள் மிகவும் சிக்கலான சிகிச்சை முறையின் மூலம் விரலை மீண்டும் இணைக்க முயற்சிகளை மேற்கொண்டனர். இந்த எதிர்பாராத விபத்தினால் சிறுவனின் குடும்பம் கடுமையான அதிர்ச்சியில் ஆழ்ந்துள்ளது. மருத்துவர்கள் தொடர்ந்து சிகிச்சை அளித்து வருவதாகவும் சிறுவனின் நிலைமை குறித்து அதிகாரப்பூர்வ தகவல்கள் பின்னர் வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் பேர்ன் கண்டோனில் இருபத்தி ஆறு வயதான அமெரிக்க குடியுரிமையாளர் ஒருவர் ஸ்பீட் ஃபிளையிங் விளையாட்டில் ஈடுபடும் போது விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளார். அவரது உடல் இரண்டு நாட்கள் கழித்தே மீட்கப்பட்டுள்ளது. பறக்கும் பறப்பும் பனிச்சறுக்கும் கலந்த சாகச விளையாட்டே ஸ்பீட் ஃபிளைடிங் எனப்படும். கடந்த வியாழக்கிழமை லொயிட்டர் புரூனனில் மியூரன் பகுதியிலிருந்து மூவர் ஒன்றாக பறப்பை தொடங்கினர். அவர்கள் ஸ்டேஷல் பெர்க் என்ற இடத்தில் தரையிறங்க வேண்டும் என திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் மூவரில் ஒருவரான அமெரிக்கர் அந்த இடத்தை வந்தடையவில்லை. இதனால் மற்ற நண்பர்கள் உடனே அவசர சிக்னல் அனுப்பியதை அடுத்து ஏஆர் கிளேசியர் ஹெலிகாப்டர் உதவியுடன் தேடுதல் நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டது. சிறிது நேரத்தில் அவரின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் கடுமையான வானிலை மற்றும் இடத்தின் அபாயகரமான நிலைமைகளினால் உடனடியாக மீட்பு பணிகளை மேற்கொள்ள முடியாமல் போனது. இரண்டு நாட்கள் கழித்து அவரது உடல் பாதுகாப்பாக மீட்கப்பட்டது. பேரன் கண்டோன் காவல்துறை கூட்டாட்சி வழக்குரைஞர் அலுவலகத்தின் தலைமையில் இந்த விபத்து குறித்து விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த துயரமான சம்பவம் சுவிட்சர்லாந்தின் மலைப்பகுதிகளில் பரவலாக பிரபலமான ஸ்பீட் கிளைடிங் விளையாட்டின் ஆபத்துக்களை மீண்டும் ஒருமுறை வெளிச்சமிட்டு காட்டியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் தமிழர் களரி மண்டபத்தில் தனித்தமிழ் தகமையும் உரையாடலும் எனும் தலைப்பிலான நூலின் அறிமுக விழா சிறப்பாக நடைபெற்றது. பேர்னில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை ஆறு முப்பது மணிக்கு அக வணக்கத்துடன் தொடங்கிய இந்த நிகழ்வில் பேராசிரியர் திருநாவுக்கரசு தாயுமானவர் எழுதிய மூன்று நூல்கள் அறிமுகமும் கலந்துரையாடலும் இடம்பெற்றது. இந்த நிகழ்வினை பேர்ன் வள்ளுவன் பள்ளி உலக தமிழ் மறை இயக்கம் மற்றும் தமிழர் களரி இணைந்து நடாத்தியது. வரவேற்புரையினை பேர்ன் வள்ளுவன் பள்ளி முதல்வர் திரு பொன்னம்பலம் முருகவேல் ஆற்றினார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து தனித்தமிழ் கொள்கையை பின்பற்றிய தனது பட்டறிவை கூறி தமிழர்கள் பிறமொழி சொற்களை தவிர்த்து தூய தமிழில் பேசவும் எழுதவும் வேண்டுமென்று வலியுறுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடங்கிய தனித்தமிழ் இயக்கம் குறித்து நிகழ்வில் விரிவாக பேசப்பட்டது. வடமொழி சொற்களின் தாக்கத்திலிருந்து தமிழை பாதுகாக்க மறை மலையடிகள் முன்னெடுத்த பணி, திருவள்ளூர் ஆண்டு, திருநாள், செம்மொழி அங்கீகாரம், இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டம் போன்ற பல வரலாற்றுச் செயல்கள் நினைவு கூறப்பட்டன. மறைமலை அடிகளாரை மையமாக கொண்டு எழுதப்பட்ட மூன்று நூல்களாக தனித்தமிழ் இயக்க வேரும் விழுதுகளும், தனித்தமிழ் தந்தையின் வரலாற்றுச் சுவடுகள், மறைமலை அடிகளாரின் நாட்குறிப்பேடு என இவற்றின் உள்ளடக்கத்தை நூலாசிரியர் தன்னுடைய உரையில் விரிவாக எடுத்துரைத்தார். தமிழ் பிள்ளைகளுக்கு தமிழில் பெயர் சூட்ட வேண்டும் என்ற வேண்டுகையும் அவர் முன்வைத்தார். நூல்களின் சிறப்பு படிகளை பேர்ன் வள்ளுவன் பள்ளி சார்பில் திரு பொன்னம்பலம் முருகவேல் மற்றும் தமிழர் களரி சார்பில் எழுத்தாளர் திருமதி ஆதிலட்சுமி சிவகுமார் மற்றும் திரு முதலியார் திருச்செந்தூர் செல்வன் ஆகியோர் பெற்றுக்கொண்டனர். நூலாசிரியருடன் சிறப்பு கலந்துரையாடலும் இடம்பெற்றது. பங்கேற்றோர் தங்கள் பின்னூட்டங்களை பகிர்ந்து மறைமலையடிகள் குறித்த புதிய தகவல்களையும் அறிந்து கொண்டனர். நிகழ்வின் நிறைவில் தமிழர் களரி சார்பில் திரு தில்லையம்பலம் நன்றியுரையாற்றினார். இரவு எட்டு பதினைந்து மணியளவில் நிகழ்ச்சி தமிழ் உரையாடல் மற்றும் கருத்து பகிர்வுடன் இனிதே நிறைவு பெற்றது. சுவிட்சர்லாந்தின் ஃப்ரைபூர்க் கண்டோனில் உள்ள வில்லா செயின்ட் பியரே மற்றும் ரொமோண்ட் இடையே நேற்று காலை கடுமையான சாலை விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. இதில் ஒரு கார் மற்றும் பொது போக்குவரத்து பேருந்து மோதியதில் மூவர் படுகாயமடைந்துள்ளனர். இதுபற்றி கண்டோன் போலீசார் தெரிவிக்கையில், காலை ஏழு முப்பது மணியளவில் பிரைபூர்க் லூச்சி சாலையில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இருபது வயது இளைஞர் ஒருவர் காரை ஓட்டிக் கொண்டிருந்த போது இன்னும் அறியப்படாத காரணங்களினால் அவர் திடீரென இடதுபுறம் மாறி எதிரே வந்த பேருந்தை நேருக்கு நேர் மோதினார். காரிலிருந்த இருபது, இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு வயதுடைய மூவரும் காயமடைந்து உடனடியாக மருத்துவ உதவி பெற்று அருகிலுள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். பேருந்தை ஓட்டி வந்த நாற்பத்தி ஒன்பது வயதான டிரைவர் காயமின்றி உயிர் தப்பினார். சம்பவத்தின் போது பேருந்தில் பயணிகள் எவரும் இருக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. விசாரணையில் கார் ஓட்டிய இளைஞர் தற்காலிக உரிமம் பெற்றிருந்ததும் மது அருந்திய நிலையில் வாகனம் இயக்கியதும் தெரிய வந்துள்ளது. மேலும் அவர் அருகிலிருந்த இருபத்தி இரண்டு வயது நண்பரும் செல்லுபடியாகும் ஓட்டுநர் உரிமம் இல்லாதமையினால் சட்டப்படி தேவையான தகுதியான வழிகாட்டியின்றி பயணம் செய்திருந்தது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் புகார் செய்யப்பட்டுள்ளது. மூன்று மணி நேரத்திற்கு சாலையில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டு மீட்புப் பணிகள் மற்றும் சாலையை சீரமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த விபத்து அனுபவமற்ற ஓட்டுநர்கள் மற்றும் மது போதையில் வாகனம் செலுத்துவோரால் ஏற்படும் ஆபத்துக்களை மீண்டும் ஒருமுறை நினைவூட்டுகிறது. சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
சுவிஸில் வீடோ கடையோ ரெஸ்டாரண்டோ வாங்க வேண்டுமா? இப்போது உங்கள் கனவுகளை நிஜமாக்க நேரம் வந்துவிட்டது. குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக்கடன், வங்கிக் கடன், காப்புறுதி தெளிவான விளக்கத்துடன். ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டவர்களும் விண்ணப்பிக்கலாம். சுவிட்சர்லாந்தின் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் விடிஎஸ் பினான்ஸ். இலவச ஆலோசனைக்கு இப்பவே அழையுங்கள்.
சுவிட்சர்லாந்தில் உள்ள லுசோன் கண்டோனில் உள்ள ட்ரியன் ஜென் நகராட்சியில் அகதி மையம் அமைக்கும் திட்டம் தோல்வியடைந்துள்ளது. நகர மக்களின் வாக்கெடுப்பில் அறுபத்தி ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் பேர் ஆதரித்த மக்கள் முன்முயற்சியின் அடிப்படையில் அங்கு திட்டமிடப்பட்டிருந்த அகதி தங்குமிட கண்டெய்னர்கள் அமைக்க அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. முதலில் நகர மையத்தில் உள்ள ஸ்டெயின் ஃபேரன் நிறுத்துமிடத்தில் எண்பது அகதிகள் வரை தங்குமிட வசதி உருவாக்க அரசாங்கம் திட்டமிட்டிருந்தது. ஆனால் இப்போது அந்த நிலப்பரப்பை குடியிருப்பு அல்லது வணிக நோக்கங்களுக்கு பயன்படுத்த முடியாது என்று வாக்கெடுப்பின் முடிவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக அது நிலத்தடி நீர் பாதுகாப்பு, விளையாட்டு வசதிகள் மற்றும் வாகன நிறுத்துமிடங்களுக்கே பயன்படுத்தப்பட வேண்டும் என விதிமுறைகள் வகுக்கப்பட்டுள்ளன. இதனால் நகர மையத்தில் வாகன நிறுத்த இடங்களும் பாதுகாக்கப்படுகின்றன. உள்ளூர் நகரசபை இந்த முன்முயற்சியை நிராகரிக்க பரிந்துரைத்திருந்தாலும் மக்கள் அதற்கு எதிரான முடிவை எடுத்துள்ளனர். இதேவேளை கடந்த ஜூலை மாதத்திலும் லுசர்ன் கண்டோன் நீதிமன்றம் திட்டமிடப்பட்ட அகதி கண்டெய்னர் தங்குமிடத்துக்கான கட்டுமான அனுமதியினை ரத்து செய்தது. காரணம், அந்த பகுதி நிலத்தடி நீர் பாதுகாப்பு பகுதியாக உள்ளமையினால் தேவையான சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அனுமதி வழங்கப்படாததாகும். இந்த தீர்மானம் ட்ரியன்ஜென் பகுதியில் அகதிகளுக்கான மையம் அமைக்கும் முயற்சியை முற்றிலும் தடை செய்ததோடு அரசுக்கும் உள்ளூர் மக்களுக்கும் இடையிலான நிலைப்பாடுகளையும் வெளிப்படுத்தியுள்ளது. ஸ்டார்பாக்ஸின் சில கிளைகள் சுவிட்சர்லாந்தில் மூடப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் புதிய முதலீடுகள் தொடரும் எனவும் அந்த நிறுவனம் உறுதியளித்துள்ளது. சுவிஸில் தன்னுடைய வியாபாரத்தை பெரிதும் விரிவுபடுத்துவதாக கனவு கண்டிருந்த ஸ்டார்பாக்ஸ் நிறுவனம் திடீரென மாற்றத்தை அறிவித்துள்ளது. உலகளவில் சில கிளைகளை மூடுவதாகவும் அதில் சுவிசும் அடங்கும் எனவும் நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்பாக்ஸின் சுவிட்சர்லாந்து தலைவி ஜெசிகா டுபாய்ஸ் பனிச்சறுக்கு மலைப்பகுதிகளில் கூட கிளைகளை திறந்து கொண்டோலோ கேபிள் கார் மூலம் நேரடியாக ஸ்டார்பாக்ஸுக்கு வர முடியும் என்ற தன்னுடைய கனவை பகிர்ந்திருந்தார். ஆனால் தற்போது நிறுவனம் வின் ஸ்டார்பாக்ஸ் என்ற உலகளாவிய மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் கிளை வலையமைப்பை முழுமையாக மறுபரிசீலனை செய்து வருகிறது. ஸ்டார்பாக்ஸ் பேச்சாளர் குறிப்பிடுகையில், கிளைகள் அதிக வாடிக்கையாளர்கள் வருகை தரும் சந்தையில் நீண்டகால வெற்றியை உறுதிப்படுத்தும் சிறந்த இடங்களில் இயங்க வேண்டும் என்பதை எங்கள் நோக்கம் என குறிப்பிட்டார். இந்த நடவடிக்கைகள் நிறுவனத்தின் புதிய தலைமைச் செயல் அதிகாரி பிரையன் நிக்கோலின் துரிதப்படுத்தப்பட்ட திட்டத்துடன் இணங்க உள்ளன. இதில் கிளைகள் அமைந்துள்ள இடங்களை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் ஏற்கனவே உள்ள கஃபே ஹவுஸ்களில் முதலீடுகளை அதிகரித்தலும் பணியாளர்களுக்கான வளர்ச்சி வாய்ப்புகளை உருவாக்குவதும் அடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பணியாளர்களுக்கு வேறு கிளைகளில் வேலைவாய்ப்பு வழங்கப்படும் எனவும் அது சாத்தியமில்லாத சூழலில் பணி நிறுத்த இழப்பீடு மற்றும் ஆதரவு திட்டங்கள் வழங்கப்படும் எனவும் நிறுவனம் தெரிவித்துள்ளது. எனினும் ஸ்டார்பாக்ஸ் சுவிஸ் சந்தை தங்களுக்கு இன்னும் மிக முக்கியமானதாகவே இருப்பதாக நிறுவனம் வலியுறுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஏற்கனவே ஐந்து புதிய கிளைகள் திறக்கப்பட்டுள்ளன. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கத்தில் இன்டர்லாக்கனில் ஒரு புதிய கிளையை திறக்கும் திட்டமும் நிறுவனத்தின் வளர்ச்சி நோக்கை உறுதிப்படுத்துகிறது. இது பற்றி வணிக வட்டாரங்கள் குறிப்பிடுகையில், சுவிஸில் பெரிய நகர மையங்களிலும் சுற்றுலா பகுதிகளிலும் ஸ்டார்பக்ஸ் கிளைகள் நல்ல வரவேற்பை பெற்றாலும் சில சவாலான இடங்களில் லாப நோக்கம் குறைவாக இருக்கும். தன்னார்வ அடிப்படையிலான மின்னணு அடையாள அட்டை திட்டத்தை சுவிட்சர்லாந்து வாக்காளர்கள் ஆதரித்துள்ளனர். சுவிட்சர்லாந்து வாக்காளர்கள் இன்று நடந்த கருத்து கணிப்பில் மின்னணு அடையாள அட்டையை அங்கீகரித்துள்ளனர். ஆதரவாக ஐம்பது புள்ளி நான்கு சதவீத வாக்குகள் கிடைக்கப்பெற்றதுடன் எதிராக நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு சதவீத வாக்குகள் அளிக்கப்பட்டன. இந்த குறுகிய வாக்கு வித்தியாசம் ஆச்சரியமாக பார்க்கப்படுகிறது. கருத்து கணிப்புகளில் சுமார் அறுபது சதவீத ஆதரவு கிடைக்கும் என கணிக்கப்பட்டிருந்தது. இத்திட்டத்திற்கு சுவிஸ் அரசு மற்றும் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் ஆதரவு தெரிவித்திருந்தன. இது சுவிட்சர்லாந்தில் டிஜிட்டல் அடையாள அட்டை தொடர்பான இரண்டாவது வாக்கெடுப்பாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த முன் வாக்கெடுப்பில் தனியார் நிறுவனங்களின் கட்டுப்பாடு மற்றும் மையப்படுத்தப்பட்ட தரவு சேமிப்பு குறித்து அச்சங்கள் எழுந்தமையினால் அது நிராகரிக்கப்பட்டிருந்தது. தற்போது முன்வைக்கப்பட்டுள்ள புதிய திட்டத்தில் அரசே நேரடி பொறுப்பேற்கும். மேலும் தரவுகள் பயனாளர்களின் ஸ்மார்ட் போன்களில் மட்டுமே சேமிக்கப்படும். இஐடி விருப்பத்துக்குரியதாக இருக்கும். விரும்பினால் மக்கள் பாரம்பரிய தேசிய அடையாள அட்டையை தொடர்ந்தும் பயன்படுத்தலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனியுரிமை பாதுகாப்பை உறுதி செய்ய குறிப்பிட்ட அதிகாரிகளுக்கு தேவையான தகவல் மட்டும் வழங்கப்படும். ஆனால் எதிர்ப்பாளர்கள் இந்த திட்டம் இன்னும் தனியுரிமையை பாதிக்கக்கூடும் என்றும் தரவு விளம்பர நோக்கத்துக்காக பயன்படுத்தக்கூடும் என்ற அச்சத்தினையும் வெளியிட்டுள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எமது Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தினை பார்வையிடவும். நன்றி.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.